ராளை பாருங்க, ராளை பாருங்க. கேளுங்க. 500 ரூபா, 510, 550, 560, 560, 570, 580, 580, 590 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா நீலாண்டனே. கேளுங்க. 450 ரூபா, 460, 470, 500 ரூபா, 510, 520, 530, 540, 550, 560, 570, 570 என்னென்ன? 570, 570 ரூபா, 580, 580, 580. உங்களுக்கு வேணுமா? 580. அதை எடுத்து போடுப்பா மீரா. ராமநாதா நண்டு வேணுமாண்ணா? 580, 580, 580 ரூபா கம்பெனி. உங்களுக்கு வேணுமா எடுத்துக்கோங்க. 580 கம்பெனி போடுங்க. அதுக்கடுத்து ஆளு. அதுக்கடுத்து மகேந்திரன் போடுங்க. கேளுங்க. 100 ரூபாய், 100 ரூபா, 110, 120, 120 ரூபா மயில். சாக்கு சர சரன்னு வந்துங்க. 20 மயில்.
டக்குனு கையை காட்டுறா.
கேளுங்க. 100 ரூபா, 110, 120, 120, 120, 120, 120, 120. பிடிங்க. உங்க பேர் சொல்லுங்கண்ணே.
டக்குன்னு சொல்லணும்.
அனசா என்னமோ சொல்றாரு.
அனஸ், அனஸ் தான்.
அனசா, அனஸ், அனஸ்.
அனஸ்.
கேளுங்க. 100 ரூபாய், 100 ரூபாய், 110, 150, 160, 170, 180, 190, 200, 200 ரூபாய். உங்க பேர் சொல்லுங்க. சாக்கு எல்லாம் போயிடுச்சா? நண்டை பாருங்க. கேளுங்க, கேளுங்க. 800 ரூபாய், 810, 820, 820, 850, 850 வேணுமா? 850, 860, 860, 860. நண்டு விட்டா கிடைக்காது. 860, 860 ரூபா. ராமநாதன் போடுங்க, போடுங்க. என்ன வந்தாலும் சரி, அப்படியே போடுங்க, அப்படியே போடுங்க. சரி கேளுங்க, கேளுங்க. 800 ரூபாய், 800 ரூபாய், 810, 820, 820, வேணுமா வேணாமா? 800 ரூபாய் கம்பெனி. உங்க வீட்டுல கொட்டல. வாளி வேணுமாப்பா? வேற வாளி. அப்படியே போடுங்க, எல்லாத்தையும் போடுங்க, எல்லாத்தையும் போடுங்க. கேளுங்க. 1300 ரூபா, 1300, 1350, 1400 ரூபா, 450, 500 ரூபா, 550, 600 ரூபா, 600 ரூபா, 1650 ரூபா எழுதிருங்க நீலாண்டனே.
சரி, நீங்க போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. சரி.
கேளுங்க. 800 ரூபாய், 800 ரூபா, 800 ரூபா, 800, 800 ரூபா, 800, 750, 750 வேணுமா என்ன? 750, 750 ரூபா நீலாண்டனே.
700 ரூபா போடுங்க. போட்டது நிறைய 50 ரூபாய் குறைச்சி போடணும். சும்மா ஏற்றப்படாது.
750,
விற்கணும் சந்தை.
850 ரூபா, 850, 850, 850, 850, 850 கேட்கறாங்க, நான் எடுத்துக்கிறேன். 850, 860, 860, 870 வேணுமா? 870, 880 ரூபா பிடிங்க, பிடிங்க. பையன், பையன், பையங்க. இந்தாங்க, இது.
800. பேர் என்ன? பேர் என்ன? சுரேஷ். கேளுங்க. 400 ரூபா, 410, 410, 420, 420. யாருக்கு வேணுமா? 420, 430, 430, 430. குடிங்க. எஸ்டி பண்ணுவாமா. அதுக்கடுத்து ஆறுமுகம். ஆறுமுகம் எழுதுங்க.
ஆறுமுகமா?
ஆமா ஆமா. கேளுங்க. 900 ரூபா, 910, 920, 920, 920. யாருக்கு வேணுமா? நான் எடுத்து கொடுத்துருவா, நான் எடுத்துக்கிறவா. 920, 920, 920,
900.
920,
900ங்கிற 920.
920 காக்கா.
120.
பாருங்க, இங்க 1500 ரூபா கொடுங்க இவருக்கு.
800 ரூபா இருக்கு. யாருக்கு 1500?
இந்த உதயகுமாருக்கு.
உதயகுமாருக்கு. காக்கா அந்த 850 ரூபா கம்பெனி எழுதிட்டீங்களா? ஆமா. இந்தாங்க. ஆ கேளுங்க. நண்டை பாருங்க.
இது யாரு?
700 ரூபா எழுதுங்க. 700 ரூபா, 700, 700 ரூபா, 700 ரூபா, 700. யாருக்கு நண்டுது? 700 ரூபா. மயில் மயில் எங்க இருந்தாங்க தாங்க. 100 ரூபா இல்லைங்க. 100 ரூபா, 110, 120, 120 ரூபா ராமநாதன் போடுங்க. 120 ராமநாதன். கேளுங்க. 200 ரூபா, 210, 220, 230, 240, 250 ரூபா சேமக்கோட்டை. குடிங்க, பைய பிடிங்க. அப்புறமா பைய எடுத்துக்கங்க. 250 சேமக்கோட்டை. அதுக்கடுத்து பழனி. நண்டை பாருங்க ராமநாதன். பெரிய நண்டு, பெரிய நண்டு. உடியாங்க உடியாங்க. நண்டு பாருங்க, சூப்பர் நண்டு பாருங்க. கேளுங்க. 1700 ரூபாய், 1000 நீலாண்ணா 1700 ரூபாய், 750, 760, 1760. ஏங்க நீலாண்ணா நண்டை பாருங்கண்ணே, நண்டை பாருங்க.
எவ்வளவு?
1750, 750, 1750.
அதிகம்.
ஒரு 200 ரூபா கொடுங்க.
வேணுமா வேணாமா?
வேண்டாம் வேண்டாம்.
1500 போட்டுவிடுங்க வீட்டுக்கு தான்.
ரூபா நீலாண்ணே.
இல்லை, வேண்டாம் வேண்டாம். விற்க முடியாது, விற்க முடியாது.
600 கொடுங்க.
550 ரூபா போடுங்க. அதெல்லாம் விற்க முடியாது. அதெல்லாம் கணக்கு போடுங்க.
நீங்க எழுதுங்க. 1600 ரூபாய் எழுதுங்க, நான் பேசிக்கிறேன்.
இந்தாங்க
போடுங்க போடுங்க, அவ்வளோதானப்பா.
என்ன ஒன்றரை நண்டு
இந்த போடு.
800 ரூபா பை கொடுங்க.
800 ரூபாயா?
200 ரூபா.
200 ரூபா தரேன். இந்த பாருங்க.
ஒரு காசு கேட்குறாரு.
யாரு தம்பி? வண்டுக்கு எவ்வளோன்னு பாருங்க, நான் கொடுத்துறேன்.
இந்த பில்லு கொடுத்துட்டேன், பில்லு கொடுத்துட்டேன்.
கேளுங்க. 700 ரூபாய் எழுதுங்க. 700 ரூபாய், 700 ரூபாய், 700, 700 ரூபாய், 700 ரூபாய், 700, 650, 650, 650, 650 கொடுத்துருவாங்கப்பா. 650, 600, 700 ரூபா, 700 ரூபா கம்பெனி. போடுங்க போடுங்கப்பா.
எவ்வளவு?
உடனே எழுதுங்க. 700 கம்பெனி.
இந்த வாரம்
தம்பி நீங்க கிளம்புங்க, ரெண்டு பேரும் கிளம்புங்க, கொஞ்சம் லேட்டாக தரேன். இந்த இங்கே அந்த அவனுக்கு வண்டு கேளுங்க. 150 ரூபா, 160, 170, 200 ரூபா, 210, 220, 230, 230 ரூபா பிடிங்க. ஆ பேரு அருண். 230 எஸ்எம்.
அருளா?
இதான் பஸ் ஏலம்.
ஆ ரைட்டு போடுங்க.
ஓகே கேளுங்க. 250 ரூபா, 260, 260, 260, 260, 260, 260, 260, 260,
ரெண்டு
260, 250 ரூபா கம்பெனி. 10, 220, 230, 230 ரூபா நீலானே பன்னீரண்ணே. 150 ரூபா, 250 ரூபா பன்னீரண்ணே. பாத்து பாத்து ஆண்டு கால் விழுத்துறேன் பாத்து. இந்த இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு வச்சுக்கிட்டு நிக்கிறாங்களா? இந்த போட்டுட்டு போறோம். இந்த வாரம் வரேன். நான் கேளுங்க. 200 ரூபா, 210, 220, 250, 260, 270, 270 ரூபா. 70. நான் என்ன சொல்றேன்னா எழுதிருங்க. கேளுங்க. 250 ரூபா, 250 சார். பயங்கரமா நண்டு, செம்ம நண்டு, சும்மா சூப்பரா இருக்கும். 250 ரூபா, 250 ரூபா. குடும்பமா சாப்பிடணும்க்கா, அருமையா இருக்கு. ஒரு நாளைக்கு நீங்க வாங்கி சாப்பிட்டு பாருங்க, அப்புறமா பதில் சொல்லுங்க. நாளைக்கு வந்து குடிங்க. 250 ரூபா வேணும்னே தர்றேன் உங்களுக்கு. 250 ரூபா கொடுங்க, குடிங்க, நல்லா இருக்கு, குடிங்க.
செந்திங்க.
கழுங்கடா பாருங்க அண்ணா, பாருங்க. கேளுங்க. 300 ரூபாய், 300 ரூபா, 310, 320, 330, 340, 350, 350. கழுங்க. 350, 350 ரூபா பண்ணிடுறேன். கேளுங்க. 500 ரூபா, 500 ரூபா, 510, 550, 550, 550, 550, 550 ரூபா. பண்ணி.